ஒரு ஸ்கூலுக்கு உலக படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க ஆண்டவருடைய அந்த படிப்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க இல்ல, தொந்தரவா நினைக்கிறீங்க. எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் ஒரு பிள்ளைகளை கூப்பிட்டு உட்கார வச்சு வசனம் சொல்லி கொடுக்கறது இன்னைக்கு எவ்வளோ பெரிய தியாகமானது. அந்த டீச்சர்ஸை எவ்வளோ சந்தோஷமா நீங்க வந்து பார்த்துக்கணும், நீங்க எவ்வளோ கோஆப்ரேஷன் பண்ணணும். சில பிள்ளைங்க வந்து ஹோம் ஒர்க்கை சுத்தமாக முடிக்கிறது இல்லை. கொண்டு போன நோட்டை அப்படியே ஒரு வாரம் முழுக்க வீட்டுக்கு வச்சுட்டு அப்படியே திரும்பி அதே நோட்டை கொண்டு வந்து இங்கே வந்து சண்டே ஸ்கூல்ல உட்காந்து அந்த ஒரு வசனத்தை எழுதுறாங்களாமா. எப்படி இப்படி இருக்கிறீங்க நீங்க? உலக படிப்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஆண்டவருடைய காரியத்திற்கு இப்படி அசால்ட்டா இருந்தா நாளைக்கு உங்க பிள்ளைங்க எப்படி பயப்படுவாங்க? நீங்க எல்லாம் அப்படியா வளர்ந்தீங்க? நீங்க நிறைய பேர் வளர்ந்தது எப்படி? நீ வசனம் சொல்லாட்டா உனக்கு சாப்பாடு இல்லை, நீ ஜெபம் பண்ணாட்டா சாப்பாடு இல்லை, இப்படி வளர்ந்த நிறைய பேர் இதை குறிச்ச அக்கறையே இல்லை. தன்னுடைய பிள்ளைகளை சண்டே ஸ்கூலுக்கு சேர்க்கிறதே இல்லை. தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை பற்றி ஒண்ணுமே தெரியாது. ஏலியின் பிள்ளைகளை மாதிரி நிறைய பேர் பிள்ளைகளை வளர்த்துறாங்க. ஏலி ஆண்டவரை தேடினா, ஏலி ஆண்டவருக்கு, ஆனா பிள்ளைகளை வந்து ஆண்டவருக்குள்ள ஏலி வளர்த்தவே இல்லை, சொல்லித்தரவே இல்லை. இப்படி இருந்தா எப்படி? அதனால உங்களுடைய பிள்ளைகளுடைய இந்த சண்டே ஸ்கூல் ஊழியம் ரொம்ப முக்கியமானது. அதில் சேர்க்கணும், அவங்களுடைய அந்த நோட்ஸை எடுத்து பார்க்கணும். நீங்கள் ஸ்கூலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதை விட அதிகமாக முக்கியத்துவம் கொடுங்கள். வேதம் சொல்கிறது, என்னை கனப்படுத்துகிறவனை நானும் கனப்படுத்துவேன். ஸோ சின்ன வயதிலிருந்து ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம், இது எல்லாத்தையுமே சபையினுடைய காரியங்கள், இது எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். நீ மெசேஜ் கொடுக்கும்போது அமைதியா இருக்கணும், வார்த்தையை கேட்கணும், நீ சத்தம் போடுங்க. பாருங்க, இந்த பின்னாடி இருக்கிற நிறைய அம்மாங்க வந்து நிறைய பேர் கம் பாஸ்டர் செய்தியை கேட்கவே முடியல பாஸ்டர், அந்த குழந்தை அவ்வளவு சத்தம் போடுது, ஆனா அந்த அம்மா திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு அப்படியே வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தை கத்துது, அங்கேயே உட்காந்து விளையாட்டு காமிக்கிறாங்க. அவ்வளவு சத்தம் போடுது, அங்கேயே உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் வெளியில போய் அந்த குழந்தைய கொஞ்சம் அமைதியாக்கிட்டு வரலாம் இல்ல பாஸ்டர்? அப்படி ஒரு கஷ்டமா இருக்குது. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதெல்லாம் என்னைக்கு நம்ம படிச்சுக்கிறது? எப்போ படிச்சுக்கிறது? இன்னொருத்தர் சத்தியத்தை கேட்கறதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தெரியாது. வீட்டில இருந்து வரும்போதே பிள்ளைகளை ஜெபம் பண்ணி ஆயத்தத்தோட எடுத்துட்டு வர தெரியாது. ஆண்டவர் எங்களுக்கும் ரெண்டு பிள்ளைகளை கத்த தந்திருக்கிறார். எத்தனையோ பேரு ஹைப்பர் ஆக்டிவ் உள்ள பிள்ளைங்களை கூட ஆலயத்துல அவ்வளவு அழகா வச்சிருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு வரும்போதே டாய் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த பிள்ளைகளுக்கு வரும்போதே சாப்பாடு ஏதாவது கொஞ்சம் கொண்டு வருவாங்க, பிஸ்கட் கொண்டு வந்து அப்படியே டிஸ்டர்பன்ஸே இல்லாம. ஆனா இது ரொம்ப தப்பு, இது ரொம்ப தவறு. இன்னொருத்தருக்கு இடரல் உண்டு பண்ணக்கூடாது. அவங்க செய்தி கேட்கறதுக்கு நம்ம டிஸ்டர்பன்ஸா இருக்கக்கூடாது. அதனால பிள்ளைங்க கத்துறாங்களா பாருங்க, எவ்வளவு அழகா சண்டே ஸ்கூல் நடக்குது, போய் உட்கார வைக்கலாம் இல்ல உங்க பிள்ளைகளை? ஸ்கூல்ல வந்து 4 நாள் உங்க பிள்ளைங்க போகல அப்படின்னு சொன்னா விட்டுருவீங்களா? நீங்க போய் கூட உட்கார்ந்துருக்க மாட்டீங்க. பிள்ளைங்களை வற்புறுத்தி கண்டிப்பா சண்டே ஸ்கூல் போகணும்னு சொல்ல மாட்டீங்க. அப்போ ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். நம்ம இப்படியெல்லாம் இந்த மாதிரி பண்றதுனால தான் நம்முடைய பிள்ளைகள் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரல. அதனால சின்ன வயசுல இருந்தே ஆண்டவரை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்த்துருங்க. உங்க பிள்ளைகள் முதிர் வயதுல நிச்சயமாய் உங்களுக்கு நல்ல ஒரு பிள்ளைகளாய் கர்த்தர் வளர்த்துவார்களாக. ஆமென். உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை காண்பாய். இப்ப யாருடைய பிள்ளைங்க எல்லாம் சண்டே ஸ்கூலுக்கு போறாங்க? கை தூக்குங்க பார்க்கலாம்.
ரொம்ப சந்தோஷம். மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் பிள்ளைகள் இருந்தும் போகலையா, இல்லை பிள்ளைகளை அனுப்பலையான்னு எனக்கு தெரியல. ஆனால் அடுத்த வாரத்திலேருந்து கரெக்டாக அனுப்பிடுங்க. இப்போ கை தூக்குறீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் உங்கள் பிள்ளைகளுடைய டீச்சர் பேர் தெரியுமா? டீச்சர் பேர் தெரியுமா? கை தூங்க தெரிஞ்சவங்க கை தூங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை நல்லா ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைங்க நல்லா படிப்பார்களாக. ஆமென். மற்றவங்க நிறைய பேருக்கு டீச்சர் யார் ஏதோ ஒரு அக்கா சொல்கிறாங்க, நமக்கு ஒன்றும் தெரியல யாருன்னு. ஆனால் ஸ்கூலில் இருக்கிற மொத்த டீச்சரையும், ஆமாம், எல்லா டீச்சரையும் தெரியும். டீச்சரை மட்டும் இல்லை, ஊர் பேர் முதற்கொண்டு தெரியும் நிறைய பேருக்கு. ஃபஸ்ட்டு முதல் முதல்ல ஸ்கூலில் கொண்டு போய் இந்த ஜூடாவையும் கேபாவையும் கொண்டு போய் விடும்போது ஒரு அம்மா சொன்னாங்க எங்கள் ஒய்ஃப்கிட்ட. என்ன சொன்னாங்கன்னா, இங்கே இந்த டீச்சர்ஸுக்கெல்லாம் பிறந்த நாள் வரும்போது, இந்த டீச்சர்ஸ் டே வரும்போது ஒரு கிஃப்டை வாங்கி கொண்டு போய் கொடுத்துருங்க, அப்போது உங்கள் பிள்ளைகளை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. எல்கேஜி படிக்கும்போது ஆயாவுக்கு தனியாக ஆயாங்களுக்கு 2 சாரி வாங்கி கொடுத்துருங்க, அப்போது உங்கள் பிள்ளைகளை அவங்க இது நான் என்கிட்ட வந்து இந்த மாதிரி அவங்க சொன்னாங்கன்னு, ஐயோ நீ ஆயாவுக்கும் வாங்கி கொடுக்க வேண்டாம், நீ டீச்சருக்கும் வாங்கி கொடுக்க வேண்டாம், பிள்ளைகளுக்கு என்ன எல்லாருக்கும் கொடுக்கப்படுதோ அந்த உரிமை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டா போதுமானது. நம்ம எக்ஸ்ட்ரா கிஃப்ட் வாங்கி கொடுத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு இன்னொரு கேரோ இல்லைன்னா அவங்களை கண்டிக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்கரேஜ் பண்ண வேண்டிய அவசியம் கண்டிப்பா இல்லை. நீ அதை செய்யவே வேண்டாம். டீச்சர் நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு ஸ்தோத்திரம், கற்றுக் கொடுக்குற டீச்சருக்கு ஜெபம் பண்ணுவோம், அவங்கள பார்த்தா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுவோம். ஆனா இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி லஞ்சம் கொடுக்குற வேலை வேண்டாம் அப்படின்னு. ஆனா உண்மையிலே இன்னைக்கு பலிபீடத்திலிருந்து சொல்றேன், உண்மையை சொல்றேன், அந்த அந்த இதை கொடுத்தாங்கல்ல, மாசம் மாசம் அந்த டீச்சர்ஸுக்கு கிஃப்ட்டு, ஆயாவுக்கு கிஃப்ட்டு, தன்னுடைய பிள்ளைய பத்திரமா பார்த்துக்குங்க, சோறு ஊட்டி விடுங்க, எங்க பிள்ளைய பாத்ரூம் நீங்க கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்லி வளர்த்துனாங்கல்ல, அந்த பிள்ளைங்க இன்னைக்கு வரைக்கும் மூணாவது ஒரு நபரோட மூஞ்சியை பார்த்து கூட அந்த பிள்ளைங்க பேச மாட்டேங்கிறாங்க, முகத்தை பார்த்து கூட பேசல. ரொம்ப ரொம்ப அப்படின்னா அந்த பிள்ளைங்களை வந்து எதுவுமே பெருசா படிக்கல, எந்த ஒழுக்கத்தையும் கத்து. காரணம் என்னன்னா லஞ்சம் கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளை நீங்க கெடுத்துறாதீங்க, கெடுத்துறாதீங்க. அவங்களுக்கு நீங்க வந்து உங்க பிள்ளைங்க மேல வச்சிருக்கிற பாசத்துல இந்த மாதிரி ஒரு சில தவறான விஷயத்தை செய்யறதுனால உங்க பிள்ளைகள் நல்லா வளர முடியாது, நல்லா வளர முடியாது. அவங்க எல்லாரை போல எல்லாத்தையும் கத்துக்கணும், எல்லார் மத்தியிலே உட்கார்ந்து அவங்க சாப்பிடணும், இதெல்லாத்தையும் கத்துக்கணும். வாழ்ந்திருக்கமும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கும். யாராவது கொஞ்சம் அந்த அழுக்கு இல்லைன்னா கொஞ்சம் நாத்தம் அந்த மாதிரி ஏதாவது குழந்தைங்க வந்தாங்கன்னா உடனே அந்த அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, சேராத, அவளோட சேராத, நாத்தம் அடிக்கிற பிள்ளை பக்கத்துல உட்காராத. இது எப்படி? இல்லை, நீங்க வந்து உங்களுடைய பிள்ளையை பாதுகாக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனா உங்க பிள்ளைக்கு கத்துக் கொடுங்க, நீ பக்கத்துல போய் உட்காரு, உட்கார்ந்து நீ சொல்லு, இந்த மாதிரி இருக்க வேண்டாம்னு சொல்லு, அந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க, அந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. உங்களுடைய பிள்ளைகளை ரொம்ப சொகுசா வளர்த்துனீங்கன்னா உங்க பிள்ளைகளுக்கு எதுவுமே கத்துக்க முடியாம போயிடும். ஆமே. நிறைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கும் அம்மா எப்படி ஊட்டி கொடுக்குறாங்க, காலேஜுக்கு போகும்போது அவசர அவசரமா. இங்க வீட்டில் ஊட்டுறீங்க, வீட்டில் ஊட்டுறீங்க, சரி இருக்கிற வரைக்குமாவது ஊட்டி சாப்பிடட்டும்ல. அதனால ரொம்ப கவனம். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம்.